வணக்கம் நண்பர்களே. விவசாயத்துக்கு அடிப்படையான தேவையை பார்த்தீங்கன்னா தண்ணீர் தான். அந்த நீர் ஆதாரத்தை பூர்த்தி செய்யும் விதமாக தான் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா தோட்டத்தில் ஒரு கிணறு தோண்டினாங்க. அந்த காட்சிகள் தான் இது. கிணறுனா கிணறு சாதாரணமான கிணறு இல்லைங்க, பெரிய ஒரு ராட்சச இயந்திரங்கள் கொண்டு தோண்டப்பட்ட ஒரு கிணறு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விவசாயிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீராதாரத்துக்கு ஈஸியாக போர் போட்டலாம் அப்படின்னு சொல்லி போர் போடுவாங்க. ஆனால் நிறைய போர் ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வெயில் காலத்தில் வந்து தண்ணி வற்றி போகலாம். ஆனால் கிணறு அப்படி கிடையாது. உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துலயாவது நீர் ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். நம்ம அந்த கிணறு ஆழம் படுத்திக்கலாம், சேறு எடுத்து தூர்வாரியும் அதை பயன்படுத்திக்கலாம். நீர் ஆதாரம் நல்லா இருக்கும். கிணறு தோன்றதுக்கு ரொம்ப கஷ்டம், ஆளுகளை கிடைக்காது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். இவங்க வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்க நீங்க கூப்பிட்டாலுமே அந்த இடத்துக்கு வந்து கிணறை வந்து பெரிய பெரிய ராட்சச இயந்திரங்கள் ஆட்கள் வச்சு சூப்பராக வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாங்க. அது 30% ஆஃபர்லேயே செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு கூட நம்ம கிட்ட சொன்னாங்க. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9677069685. விவசாயிகள் வந்து எளிமையாக வந்து இவங்களை தொடர்பு கொண்டு இந்த நம்பருக்கு உங்களோட லொக்கேஷன் அனுப்பி எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் கிணறு வேலை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. கொட்டேஷன் நீங்கள் வாங்கிக்கலாம்.